திருக்குறள் இல்லாமல் டிஎன்பிஎஸ்சியா அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. நீங்கள் பொதுத்தமிழ் எடுத்தாலோ இல்லை பொதுத்தமிழ் இல்லாமல் யூனிட் 8ஆக இருந்தாலும் உங்களுக்கு திருக்குறள் அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒன்றா இருக்குது. ஸோ திருக்குறளுக்குன்னு எனக்கு தனியாக டைம் ஒதுக்கி படிக்க டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? திருக்குறளை ரீட் பண்ணி மீனிங் சொன்னால் நான் டெய்லியும் 5 5 குறள் படிப்பேன்னு நினைக்கிறீங்களா? வாரத்துக்கு 7 நாள் இருக்குங்க. சண்டே லீவ் எடுத்துக்கலாம். ஸோ 6 நாளுமே ஒவ்வொரு நாளைக்கு 5 5 திருக்குறள் படிச்சிங்க அப்படின்னா மொத்தம் வாரத்துக்கு 30 திருக்குறள் படிக்கலாம். ஸோ படித்ததை சண்டே வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு லிங்கை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க திருக்குறளுக்குள்ளே போகலாம். டிஎன்பிஎஸ்சிக்காக திருக்குறள் படிக்கலைங்க. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குது அப்படின்றத வள்ளுவர் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த திருக்குறள் படிக்கலாம். எடுத்த உடனே கடவுள் வாழ்த்து கொடுத்துருக்காங்கங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அதாவது ஃபஸ்ட்டு நம்ம என்ன எழுத்தை எழுதுவோம்? ஆன்ற எழுத்து தான் எழுதுவோம். அப்போ எழுத்துக்கெல்லாம் ஃபஸ்ட்டு எழுத்து எது? அகரம், ஆன்ற எழுத்து. அதே மாதிரி உலகத்தில் இருக்க எல்லாத்துக்குமே ஒரு தொடக்கமாக இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா ஆதி பகவன் கடவுள் தாங்க. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு திருக்குறள். இரண்டாவது திருக்குறள் பார்த்தீங்க அப்படின்னா வான் சிறப்பு அப்படின்ற அதிகாரத்திலிருந்து நம்மளுக்கு 2 திருக்குறள் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு மழைன்னா ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு. ஸோ அந்த மழையை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. மழை உரிய காலத்தில் பெய்யாது போனால் உலகத்து உயிர்களை எல்லாம் பசி துன்புறுத்தும். பெய்ய வேண்டிய காலத்தில் மழை இல்லை அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? இந்த தடவை வந்து மழை வந்து பொய்த்து போனதுனால விவசாயம் பாதிப்பு அடைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்து விலைவாசி எல்லாமே ஒவ்வொரு பொருட்களுக்கும் காய்கறிக்கும் என்ன ஆகும்? உயர ஆரம்பிக்கும். ஸோ மழை வந்து உரிய காலத்தில் பெய்யாமையும் நம்ம கஷ்டப்படுத்தும், பசியால் மக்களை எல்லாம் துன்புறுத்தும் அப்படின்னு சொல்லி ரெண்டாவது திருக்குறள் சொல்லியிருக்காங்க. மூணாவது திருக்குறள் பாருங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்ற ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. உரிய காலத்தில் நம்மளுக்கு தேவையான நேரத்தில் பெய்யாமல் கெடுப்பதும் மழை தான். அதே மாதிரி உரிய காலத்தில் பெய்து காப்பதும் மழை தான், நம்மளை பாதுகாக்கிறதும் மழை தான். அதே மாதிரி பெய்யாமல் கெடுக்கிறதும் மழை தான் அப்படின்னு சொல்லிட்டு மழையோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமை அப்படின்னா பெரியவங்களோட செயல் என்னன்னு பார்க்கலாமா? செயற்கரிய செய்வார் பெரியர், சிறியர் செயற்கரிய செய்கலாதார். முடியாத செயலையும் முடித்து காட்டுபவர் பெரியார், முடியாது என்றார் சிறியோர். அதாவது எதுவுமே முடியாதுன்றதே கிடையாது இல்லையா? நம்ம உழைப்பை போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜெயிக்கிறது வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்படி தான் நம்ம இப்போ படிச்சுட்டே இருக்கோம் எக்ஸாமுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு ஒரு நாள் வந்து வெற்றி இருக்குது. அயராது உழைத்து உண்மையாக உழைக்கிறோம் அப்படின்னா வெற்றி இருக்குங்க. ஸோ அதே மாதிரி தான் முடியாதுன்ற செயல் எதுவுமே கிடையாது, நான் முடிச்சு காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க பெரியவங்க. இல்லை ஐயோ பயமாக இருக்கே என்னால் செஞ்சிட முடியுமா அப்படின்னு சொல்லி பயந்துட்டோம் அப்படின்னா நம்ம சிறியவங்களாயிடுறோம். ஸோ என்றைக்குமே நம்மளோட அந்த ப்ரிப்பரேஷனை ஸ்டாப் பண்ணக்கூடாது.
கண்டினியூ பண்ணி போயிட்டே இருந்து கண்டிப்பாக ஒரு நாள் ஜெயிப்போங்க. ஸோ அதுதான் நீத்தார் பெருமைக்கான குறள். மக்கட்பேறு அப்படின்னு ஒரு குறள் கொடுத்துருக்காங்க. தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு, மக்களுக்குன்னா பெற்றவர்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. நம்மளை பெருமையாக பேசுகிறத விட நம்மளோட பிள்ளைங்க ரொம்ப அறிவாக இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பெற்றவங்க கிட்ட இருந்த அந்த ஒரு சந்தோஷம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா அதை சொல்கிறதுக்கு அளவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இந்த மக்கட்பேருன்ற குறள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லியும் நீங்கள் 5 குறள் படிக்கணும் அப்படின்னா இப்போ நாளைக்கு நம்ம குறள் போகிறோமா, இதிலிருந்து ஒரு அதிகாரத்தை நம்ம பார்த்துட்டு அடுத்து நம்ம போகலாம். இந்த மாதிரி தினமும் 5 குறள் படிக்கணும் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காமல் லிங்க்கை ஷேர் பண்ணிக்கோங்க, வீடியோவை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமே TNPSCயில் ஒரு அரசு அதிகாரியாகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.